Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள், அதிர்ஷ்ட நேரமான அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே என்னென்ன காத்திருக்குங்கிற டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம நமது ராசிக்கு மட்டும்தான் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்களோ எல்லோருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய அப்டேட்ஸ், புதிய rasi palangal தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன்லாம் தினசரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அதனால நமது rasi palangalai மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எனவே அனைவருமே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. அதனால மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைகிறது. ஸோ அற்புதமான ஒரு நேரம் அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறதுங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தினத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தணும் அப்படின்னா மதியம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க மதியம் வரைக்கும். மதியத்துக்கு பிறகு நீங்கள் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். புதுசாக ஏதாவது காரியங்கள் ஆரம்பிக்கணும்னா கூட நீங்கள் மதியத்துக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுறது நல்லதுங்க. ஏதாவது மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும், ரொம்ப அவசியமான மீட்டிங் அப்படின்னா அதை குறித்த விஷயங்களில் கூட நீங்கள் மதியானம் முடிவு பண்ணிக்கிறது நல்லதுங்க. பன்னெண்டரைக்கு மேலே நீங்கள் வச்சுக்கலாம். அதன் பிறகு நீங்கள் செய்தால் அனைத்துமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ அற்ப அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு மதியத்துக்கு பிறகு இருக்கிறதுனால நீங்கள் காரியங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போட்டு மதியத்துக்கு பிறகு கூட நீங்கள் செய்து முடிக்கலாங்க. எல்லா காரியத்தையும் நீங்கள் வந்து சிறப்பாக முடிக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் பணிகளை சிறப்பாக முடிப்பதன் மூலமாக, விவேகமான நீங்கள் செயல்படுவதன் மூலமாக நல்ல மதிப்பு கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல சந்தோஷமான களிப்பு மிகுந்த நாள் இன்றைய தினம் உங்களுக்கு சொல்லலாம். இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த பணிகளை கூட நீங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரத்துறையில புதிய ஒப்பந்தங்களை நீங்க சைன் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. எல்லா ஒப்பந்தங்களையும் படித்து பார்த்து நீங்கள் வந்து பொறுமையாக நிதானித்து கையெழுத்திடுவதனால மதியத்துக்கு பிறகு புதிய ஒப்பந்தங்களை நீங்க கையெழுத்து போடலாம். அது வரைக்கும் பொறுமையா இருக்கிறது கூட உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. எனவே நிதானம் தேவை வியாபாரத்துல. இன்றைய தினம் எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல சூழல் இருக்குங்க. கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது முக்கியம். எனவே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்க முக்கியமான முடிவுகள் எல்லாத்தையுமே நீங்க எடுக்கலாங்க, தாராளமாக எடுக்கலாம். மதியத்துக்கு பிறகு முக்கியமான முடிவுகள் எடுக்கலாங்க. எழுத்து இலக்கியம் சார்ந்த டீச்சர் சம்பந்தமான துறைகள் போன்ற அனைத்து துறைகளுமே இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலமாக ஏற்படுங்க. அது ரொம்ப அவசியம். ஏன்னா அப்படி இருந்தால் தான் உங்களுடைய அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக உங்களால் வந்து நீங்கள் காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொண்டு நல்ல சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. உங்க உயர் அதிகாரிகள் என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து பிடிக்கும், என்ன விஷயங்கள்லாம் வந்து ரிசல்ட்டாக நான் இங்கே கொண்டு வரணும்னு அவங்க நினைக்கிறாங்க, அந்த எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஸோ நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுனால உங்கள் வேலைகளை நீங்கள் தரமாக முடிக்க முடியும். அதனால் உங்களுக்கும் உயர்வு உண்டு, உங்களது உயரதிகாரிகளுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும், உங்கள் மேல் நல்ல மதிப்பு மேம்படக்கூடிய செல்வாக்கு கூடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தர முடியும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வந்து நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்குங்க, அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த தினம் நீங்கள் குறுகிய மனப்பான்மையோடு இருக்கவே கூடாதுங்க. தாராளமான பரந்த மனதோடு இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கான தூண்டுதலை நீங்கள் தான் உருவாக்கி கொள்ளணுங்க. உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்து உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து நீங்கள் அதிகரித்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்க. ஃப்ளெக்சிபிலிட்டியாக உங்கள் வேலையில முடிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அதே நேரத்தில் உங்களுக்கு உருவாங்க. இந்த நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். அதாவது கோவப்படுறது, பயப்படுறது, பொறாமைப்படுறது, பழி வாங்குறது, இதெல்லாம் நெகட்டிவான விஷயங்கள்ங்க. இதெல்லாம் தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் சில சங்கடங்களான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் விவகாரங்களில் நிதானம் தேவைங்க. பொறுமையாக இருங்க. எந்த விதமான அவசர முடிவும் இன்னைக்கு நீங்க எடுக்க வேண்டாம் காதல் வாழ்க்கையில. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி உணவு உணர்வு கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா அதனால சில பிரச்சனைகள் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. தவறான விவகாரங்களை நீங்க சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்று நீங்க எங்கேயாவது வெளியில தங்கிட்டு ஹாஸ்டல்ல மாதிரி எங்கேயாவது இடத்துல தங்கி நீங்க வேலை பார்க்குறீங்கனாலும் சரி, அல்லது எங்கேயோ ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறீங்க அப்படின்னாலும் சரிங்க, இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க நேரத்தையும் பணத்தையும் வீணடிக்கக்கூடிய சில நபர்கள் இருப்பாங்களே, அவங்ககிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது ரொம்ப அவசியங்க. அப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் மிக மிக இனிமையாக மாறுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பேசி பேசியே உங்களோட நேரத்தை எல்லாம் வந்து வீணடிப்பாங்க, அல்லது தேவையில்லாத விஷயங்களை உங்களை ஈடுபடுத்தி அதனால நேரத்தை வீணடிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அவர்களெல்லாம் தள்ளி விடுங்கள். இன்றைய தினம் அவர்களுடைய நட்புறவில் நீங்கள் உதறி விடுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் அதுவும் இல்லாத தேவையில்லாத செலவுகளை செய்யறதுக்கான தூண்டக்கூடிய நண்பர்களையும் நீங்கள் அடையாளம் காண வேண்டியது அவசியங்க. நீங்க இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நல்லா நகைச்சுவை உணர்வோடு தான் காணப்படுவீங்க. அதன் மூலமாக நீங்கள் எங்க போனாலும் அந்த சூழலே வந்து பிரகாசமாக நகைச்சுவையாக கலகலப்பாக மாறிவிடுங்க. அந்த மாதிரி நல்ல சூழல் இருக்கிறது. உங்களது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தாலும் தேவையில்லாத உணர்ச்சிகரமான சில சங்கடங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நீங்க வந்து இன்றைய தினம் செய்துவிடக்கூடாதுங்க. எந்த சூழலாக இருந்தாலும் சரிங்க, உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நீங்க நீங்க சிறப்பான வகையில் உங்க குடும்ப வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில நீங்க கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் கோபமாக இருந்தாலும் சரிங்க, அன்பாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு லெவலாக மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க.
இன்றைய தினம் பழைய உழைப்பின் பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். அது உங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் குடும்பத்துக்காக நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்க அப்படின்றத குடும்ப உறுப்பினர்கள் வந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நீங்கள் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அது விரைவாக நீங்கள் வந்து அணுகி உங்கள் பிரச்சனைகளை வந்து தீர்வு காணுவது நல்ல ஒரு அங்கீகாரத்தை உங்களுக்கு பெற்று தருங்க. உங்கள் மேலே நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். அதனால பிரச்சனைகள் உங்களால் எளிதாக தீர்க்க முடியுங்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையாளர் கொஞ்சம் பிஸியாக இருப்பாருங்க. ரொம்ப வேலை அது பளு அதற்கு அதிகமாக இருக்கிறதுனால அவருடைய வேலையை நீங்கள் ஷேர் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அவர் உங்களை அலட்சியப்படுத்துகிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வரலாம். அதெல்லாம் தவிர்த்து விடுங்க. ஏன்னா அவருடைய வேலை பளு அதிகமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் உதவி செய்து அந்த பளுவை ஷேர் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தருங்க. எனவே இன்றைய தினம் மதியம் வரை உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. அதன் பிறகு பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் அது மீனராசி என்பவர்களுக்கு ப்ளூ கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமைங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் செவன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் விவேகமான செயல்பாடுகள் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல மதிப்பான சூழ்நிலை ஏற்படுங்கிறதுனால விவேகம் கண்டிப்பாக தேவை. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லா கெத்து காட்ட முடியுங்க. ஆன்மீகம் சார்ந்த பணிகளை கூட இன்னைக்கு நீங்க அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. குறிப்பாக டீச்சிங் ப்ரொஃபஷனல் போன்ற எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சாதகமான சூழல் எல்லாமே உங்களுக்கு வேற லெவலில் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அதில் கையெழுத்துறதுக்கு முன்னாடி கவனமாக எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். சாதகமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் உயர் அதிகாரிகள் வந்து அலுவலக பணியில என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்குவீங்க. அதனால உங்க பணிகளில் முன்னேற்றம் ஏற்படுங்க. சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அந்த பிடிவாதமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை மட்டும் நீங்க அந்த குணத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். எந்த ஒரு விஷயத்திலும் அடமெண்ட்டாக இருக்காம கொஞ்சம் தளர்ச்சியாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. பிடிவாத குணம் வேண்டாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.